ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னையில் ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கிற first and largest walk through aquarium பற்றி தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நிறைய நாள் ஆச்சு ஃபர்ஸ்ட் பார்ட் போட்டுட்டு செகண்ட் பார்ட் போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு சாரி. அண்ட் அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ட்ரி டிக்கெட் எவ்வளவு கிட்ஸுக்கு, அடல்ட்டுக்கு, அதுக்கப்புறமா இங்கே என்னென்ன மாதிரி தீம் பேஸில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் வந்துட்டு நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது பார்க்கலன்னா அது பார்த்துட்டு அப்புறமா அந்த வீடியோ பாருங்கள். அதோட கண்டினியூஷன் தான். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே நுழைஞ்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அஞ்சு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு போக போகிறது எங்கே போக போகிறோம் அப்படின்னா ரெயின் ஃபாரஸ்ட்குள்ளே தான் போக போகிறோம். மலை காடுகள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் தான் அந்த இடத்துல மலையை வந்து உருவாக்கும். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மழை பெய்கிறனால அங்கே நிறைய பெரிய பெரிய ஆறுகள், ஓடைகள், ஏரிகள் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி நீர்நிலைகளில் என்னென்ன மாதிரி மீன்கள், நீர்வாழ் உயிரினங்கள்லாம் இயற்கையாக வாழுதோ அதை தான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நமக்கு ரெயின் ஃபாரஸ்ட் தீமில் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து மலைக்காடுகளை தன்னோட வாழ்விடமாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி மீன்கள் தான் இங்கே நிறையாவே இருந்துச்சு. அட இது மட்டும் இல்லைங்க, இங்கே நம்ம அமேசான் ரிவர், நம்ம அமேசான் ரிவர்னால் நம்ம நாட்டில் இல்லை, அது தென் அமெரிக்காவில் இருக்குது. அந்த அமேசான் ரிவரில் இருக்கிறது, அப்புறம் ஜெயின் நதியில் இருக்கிறது, உலகத்தில் இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய பிளேசஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ரெயின் ஃபாரஸ்ட்டுக்குனேவும் அந்த மாதிரி பிளேசஸில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ்ஸு அதெல்லாமே வந்து இங்கே நம்ம இந்த ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி சூப்பராக வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல போனோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி மீன்கள்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா அதோட பேர்லாம் வந்து நமக்கு அந்தளவுக்கு புரியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு மூணு மீனோட பேர் மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. என்ன அப்படின்னா சிச்லிட் அப்படிங்கிற மீன் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறமா அலிகேட்டர் கார், குரோமைட் இந்த மாதிரி மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலைக்காடுகள் உள்ள இடங்களை வாழக்கூடியது. அதுக்குன்னு தனியாக தான் இந்த பிளேஸில் வந்து அந்த மீன்கள்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மீனுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் போர்டு மாதிரி வச்சு அந்த மீனோட பேர், அது என்ன மாதிரி அதோட ஃபுட்டு, அதோட ஸ்ட்ரக்சரு, அது எப்படி அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பசங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக அதை பார்த்து படிக்கவே முடியாது. சிச்லிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ கூட அந்த போர்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெவில் சிச்லிட் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே போனோம் அப்படின்னா என்ன இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு ரிமாக் சிச்லிட் இந்த மாதிரி வந்துட்டு நிறைய சிச்லிட் வகை மீன்கள் தான் நம்ம இங்கே வந்து பார்க்க முடியும். நாங்கள் இங்கே ஒரு போர்டை பார்த்துட்ருப்போம், அதுக்குள்ளே என் பசங்க அங்கே இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிருங்க. ஸோ நம்ம போர்டை பார்க்குறதுக்கான சான்ஸே அன்றைக்கி கிடைக்கல. இப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தோம் அப்படின்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான். ஆனால் அது பார்க்குறக்கே வந்துட்டு நமக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா அது க்ளோஸ் பண்ணி ஓப்பன் ஆகும்போது சூப்பராக இருந்துச்சு. அதில் இருக்க லைட்டிங் எஃபெக்ட்டுக்கு அதை நமக்கு பார்க்குறக்கு செம சூப்பராக இருக்கும். இப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நகர்ந்து வந்தோம் அப்படின்னா அங்கே பெரிய கண்ணாடிக்குள்ளே நிறைய மீன் வந்து இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ஒரு பொந்து மாதிரி போனோம் அப்படின்னா ரெண்டு சைடில் அந்தமே பொந்து மாதிரி போனோன்னா அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம அதாவது நம்மளை சுற்றி மீன் இருக்க மாதிரி. அதான் ஃபஸ்ட்டு செட்டப்பில் ஒன்று சொன்னேன் இல்லையா போன லாஸ்ட் வீடியோவில், அதே மாதிரி இது பெருசாக வந்து வச்சுருந்தாங்க. இதில் நிறைய மீன் வந்து இருந்துச்சு. நமக்கு பார்க்குறக்கே வந்துட்டு அவ்வளோ ஆச்சரியமாக சூப்பராக இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய மீனாக வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டராக நம்ம போய் பார்க்க முடியும். நம்ம அந்த இதுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா இந்த மீன் தொட்டிக்குள்ளே நம்ம இருக்க மாதிரி தெரியும். இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் வந்து ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்கும். அந்த பொந்துக்குள்ளே போகிறது கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு, எனக்கு பயமாக இருந்துச்சு. ஆனால் பசங்க பாருங்களேன், அதில் வந்து தைரியமாக எவ்வளோ சூப்பராக உள்ளே போயிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் குழந்தைங்கள் வந்துட்டு நம்ம கொடுக்குறது அப்படிங்கிறது கஷ்டம். இந்த மாதிரி பிளேஸில் போகும்போது அதெல்லாம் குழந்தைங்க ரொம்பவே சூப்பராக நம்மளை விட அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ அப்படியே இந்த நடுவில் ஒரு கிளாஸ் மாதிரி தெரியுதா, அதுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ குழந்தைங்கள சுற்றி தண்ணி, தண்ணியை சுற்றி மீன், அங்கிட்டு அப்படியே வாட்டர் ஃபால்ஸு செம்ம எஃபெக்டாக இருந்துச்சு. இது வந்து இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸாக தான் அன்னைக்கு இருந்துச்சு. ஃபிஷ்ஷஸும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நல்லா பெரிய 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 ஃபிஷ்ஷஸாக வந்து இருந்துச்சு. நல்ல சைஸ் ஒவ்வொன்றும் பயங்கர பெருசாக இருந்துச்சு. இந்த ரெயின் ஃபாரஸ்ட் தீம் வந்து நல்லாவே நம்ம என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நமக்கு அப்படியே உள்ளே இருக்கும்போது நம்ம உலகத்தில் எவ்வளோ கவலை இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இந்த பிளேஸ் வந்து இருக்கும். அப்படியே அங்கே வந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்ல ஆக்டிவிட்டி மாதிரி சூப்பராக ஒரு பிளேஸ் வந்து இருந்துச்சு. அங்கே ஒரு சிஸ்டர் இருந்துட்டு எங்களை கூப்பிட்டாங்க குழந்தைங்களோட. நாங்கள் ஃபஸ்ட்டு கீழே இறங்கிட்டோம். இங்கே வாங்க, குழந்தைங்களுக்காக நாங்கள் வந்து ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நல்லா கொஞ்சம் இருட்டான ரூமாக இருந்துச்சு. என்ன சொல்லி பண்ண சொன்னாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஷீட் மாதிரி கொடுத்துட்றாங்க. அதில் அவங்க வந்து கலர் அடிச்சுக்கலாம். கலர் அடிச்சுட்டு அவங்களோட நேம் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இங்கே ஒரு மிஷின் தெரியுது இல்லையா, அந்த மிஷினில் நம்ம குழந்தைங்களோட பேரோட வைக்கும்போது அங்கே டிஸ்பிளேயில் குழந்தைங்களோட பேரோட ஒரு fish வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு என்ஜாயபிளாக இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. எங்கள் குட்டி பாப்பாவையும் அங்கே இருக்க அந்த சிஸ்டர் வந்து தூக்கி வச்சுக்கிட்டு நல்லா கூப்பிட்டு கூப்பிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே நமக்கு அது ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இருந்துச்சு இந்த இடத்துலையும். எங்கள் பாப்பாவும் ஜோவும் அவங்கவுங்க பேருக்காக ஒரு பேப்பர் எடுத்து கலர் அடிக்க ஆரம்பித்தாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எங்கள் ரியா பாப்பாக்காக நானும் ஒரு பேப்பர் எடுத்து கலர் அடித்து சரி ரியா பாப்பா பேரை எழுதி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சோம். அப்படியே எல்லாரோட பேரும் சூப்பர் சூப்பராக அங்கே வந்துச்சு. பார்க்குறக்கே வந்துட்டு அது நல்ல சூப்பராக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு.
பாருங்க, உங்க நேம் பாருங்க, எங்க டச் பண்ணுங்க. ஓடு, உன் பேரை கண்டுபிடி, ஓடு. ஜோ, ஒன் ஒன் டே ஃபுல்லா இங்க தான் இருக்கும். அப்படியா? எங்கயா உன் பேரை காணா? மிலா பேர் வந்துருச்சு பாரு, மிலா பேர்.
இந்த ஜோ எங்க வர? ஆமா.
ஜோ, எங்க பாரு, உன் பேர் வந்துருச்சு பாரு. மிலா பேர் காணோம்.
நம்ம இந்த மாதிரி கிட்ஸுக்கு பேர் எழுதி கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து ஒன் டே ஃபுல்லுமே அங்கே டிஸ்பிளே ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
மிலா வந்துருச்சு, அப்பயே வந்துருச்சு. அந்த கடல் பெருசு, அதோட ஹவுஸ். ஓ
அவ்வளோதான், நமக்கு ரெயின் ஃபாரஸ்ட் தீம் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து இந்த V G P Marine Kingdom ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த மிலா, அந்த போட்டோ மிலா, மிலா குட்டி கடல் பெருசு. அந்த மிலா மிலாவும் இமாஜோ அந்த.
ஏ ஜோ.
Mila.
ரெண்டு பேர், ரியா பேரும் ஜோ பேரும் ஒண்ணா போகுது, எல்லா பேரும்.